வாழ்வினுடைய வெற்றியின் ரகசியம் என்னவென்றால் நம்முடைய பொறுப்பும் நம்முடைய கடமையும். நம் பொறுப்பையும் கடமையும் சரியாக செய்தால், அதோடு சேர்ந்து ஜெபத்தையும் இணைத்துக் கொண்டால் வாழ்க்கை வெற்றி தாங்க. தினந்தோறும் அரை மணி நேரம் ஜெபம், அதை மட்டும் நீங்க விடாதீங்க. ஒரு இறைவார்த்தை, குறைந்தது ஒரு அதிகாரம், இதை செய்து பாருங்கள் நண்பர்களே, வெற்றி ஆசீர்வாதமாயிரும். உதாரணத்துக்கு இயேசுவினுடைய வாழ்க்கை மார்க் நற்செய்தி 1வது அதிகாரம் 29 இருந்து 39 வரை உள்ள இறை வார்த்தையில இயேசு ஓடிக்கொண்டே இருக்கிறார். உன் பொறுமைக்கு ஒரு அளவே இல்லையா? உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா? விளையாட்டா சிலரை பார்த்து கேட்போம் அல்லவா? இந்த நற்செய்தி வாசிங்க, மார்க் நற்செய்தி 1:29 இருந்து 39. இந்த வார்த்தை குறிப்பாய் அந்த நாள்ல அவர் செய்கிற செயல்பாடுகள் வரும். ஓடிக்கொண்டே இருக்கிற இயேசு, செய்து கொண்டே இருக்கிற இயேசு, பொறுப்பில கடமையை நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிற இயேசு. எப்படி இந்த ஆசீர்வாதம் வந்தது என்றால் ஜெபம். ஜெபம் தான் ரகசியம், ஜெபம் தான் வெற்றி, ஜெபம் தான் நம்முடைய பலம். இயேசு அதை செய்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் மட்டும் இல்ல, அவர் வாழ்க்கை முழுவதும் நடந்து கொண்டே இருந்தது. பிரியமானவர்களே, நம்ம நிறைய நேரங்கள்ல நம்ம பொறுப்புகளை நாம் செய்வது கிடையாது, நம்ம கடமைகளை செய்வது கிடையாது. திடீரென்று ஒரு நாள் ஐயோ நடக்கலையே, இவர்கள் எதிர்க்கிறார்களே, இப்படி தவறாக போய்விட்டதே என்று வருந்துகிறோமே ஒழிய, நம் கடமைகளையும் பொறுப்புகளையும் சரிவர செய்தால் அது வெற்றியினுடைய ஆசீர்வாதத்தினுடைய பாதை அதுதான் நண்பர்களே. எனவே இயேசு அதை செய்து கொண்டே இருந்தார். உதாரணத்துக்கு இந்த நற்செய்தி நடுவில் வருகிற வார்த்தை மார்க் 1:38 நாம் அடுத்த ஊருக்கு போவோம் வாருங்கள், நான் அங்கும் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும் என்கிறார். அடுத்தடுத்து போயிட்டே இருக்கிறார் இயேசு. அதிகமான மக்களுக்கான தன்னுடைய கடமையை, தன்னுடைய பொறுப்பை ஆற்றிக் கொண்டே இருக்கிறார். இந்த வாஞ்சை, இந்த கிருபை, இந்த சிந்தனை ஜெபத்துல கிடைக்கும். நாம் செய்து கொண்டே இருக்கலாம், வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கலாம், பிறருக்கு நன்மை செய்து கொண்டே இருக்கலாம். இவன் எப்படி இப்படி செய்யறான், இவன் எப்படி இப்படி மாறினாள் என்று இந்த உலகம் உன்னை வியந்து பார்க்கும். நீ உன் பொறுப்பையும் கடமையும் சரியாக செய்யும் பட்சத்துல அது வெற்றியே, அதுவே தானா உன்னை வெற்றிக்கு அழைத்துக் கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வைக்கும். அந்த இடம் எல்லோரும் பார்க்கிற இடமாக, ஆண்டவருக்கு சாட்சியாய் நிற்கிற இடமாக இருக்கும். எனவே உன் நிலை மாறும். உன் வெற்றியின் ரகசியம் என்ன தெரியுமா? பொறுப்பையும் கடமையும் செய்யணும். அதற்காக ஜெபி. அப்பா அதை செய்வதற்கான திராணியை கொடுங்கன்னு கேளுங்க. அப்பா என்ன ஆசீர்வதிங்கன்னு தோடுங்க. குறிப்பா எனக்கு சனிக்கிழமை மாதாவே எனக்காக ஜெபிங்க. உங்க ஜெபத்துல, உங்க பரிந்துரை ஜெபத்துல, மாதாவினுடைய பரிந்துரை ஜெபம், மாதாவே உங்க பரிந்துரை ஜெபத்துல எனக்காக ஜெபிங்க, என் குடும்பத்துக்காக ஜெபிங்க, கேளுங்க. அம்மா ஜெபிப்பார்கள். வல்லமையான இறை கிருபையில நடக்கும். அப்பா நன்றி, ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க. அப்பா உங்கள் கிருபையை நாங்கள் காணும்படியா, வல்லமை காணும்படியா, ஆண்டவரே உமது அருளால் நாங்கள் வாழும்படியா ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன்.
ஆண்டவரே, ஒவ்வொரு கடமையும் ஒவ்வொரு பொறுப்பையும் சரிவர செய்ய எங்களோடு தங்குங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள். என்னவெல்லாம் விண்ணப்பங்களை கமெண்டில் வைத்துக் கொண்டே இருக்கிறீர்களோ இயேசுவின் பெயரால் அவை அனைத்தும் ஆசீர்வாதமாய் நடக்கும். ஜெபிக்கிற பிள்ளைகளை, விசுவாசத்தோடு கேட்கிற பிள்ளைகளை, இயேசுவின் பெயரால் நடக்கும், இயேசுவின் பெயரால் மாறுகிறது. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் இன்றைக்கு நாம் நம்பிக்கையில் இருக்கிற பிள்ளைகளை இன்றைக்கு நாம் மகிழ்ச்சியாய் வாழ்வோம். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஜெப தேவைகளை கமெண்டில் அனுப்புங்க. உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேன். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடும் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பளிக்கும் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. Take care.